Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட சேனல் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாங்க. நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜீரோவில் ஒன்றுமே தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணேன். பட்டு நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, கண்டினியூஸாக கொடுத்த சப்போர்ட்டு, கமெண்ட்ஸு, அதுதான் வந்து என்னை இவ்வளோ தூரம் பயணிக்க வச்சுருக்கு. அதுலேயும் முக்கியமாக டாக்ஸிக் லென்சி அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவார். நான் ஒன்றுமே இல்லாமல் ஒரு சின்ன சேனல், அதாவது ஒரு 500 அந்த மாதிரி இருக்கும்போதுலேருந்து இப்போ நான் 10,000 வரைக்கும் ரீச் பண்ணியிருக்கேன். அப்போ வரைக்கும் அவங்க வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கேர்ளாக பாயான்னு கூட எனக்கு தெரியல, பட் ஆனால் கமெண்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களுக்கு நான் இந்த டைமில் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. நான் ஒரு சின்ன சேனலாக இருக்கும்போதுலேருந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நான் என்ன வீடியோ பண்ணும்போதும் நைஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். மற்ற எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே நான் என்னோடய தேங்க்ஸை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சத்தீஸ்கரில் இங்கே வந்து தள்ளுவண்டி காய்கறி கடை வரும். என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து அங்கே தான் காய்கறி வாங்குவாங்க. இங்கே காய்கறியோட விலை என்ன, அவங்க என்னென்ன காய்கறி வாங்கினாங்க, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மாப்பிள்ளை அழைப்பு நடந்தது. இங்கே வந்து நைட்டில் தான் வந்து மாப்பிள்ளை அழைப்பு அது மாதிரிலாம் நடக்கும். நைட்டு மாப்பிள்ளை அழைப்பு நடந்து முடிஞ்சு உடனே கல்யாணம் பண்ணிடுவாங்க நைட்லேயே. ஸோ மாப்பிள்ளை அழைப்பு கிராண்டாக நடந்தது. அதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமுமே ஒரு 5:30 மணி போல் இந்த தள்ளுவண்டி காய்கறி கடைக்காரர் வருவார். இங்கே இருக்கிற நிறைய பேர் இவருக்கு ரெகுலர் கஸ்டமர். நல்லா காய்கறி எடுத்துகிட்டு வருவார். ஆப் கித்னா கே?
20 रुपए का है ये।
ஓ, 20 रुपया. 20 ரூபா அந்த வெண்டைக்காய்.
क्या बना है? वीडियो बना रहे हो?
हाँ हाँ हाँ, वीडियो।
ब्लॉग करते हो क्या?
हाँ,
ब्लॉग करते हो क्या?
मतलब
वायरल होता है।
हाँ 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 हाँ, 10,000 सब्सक्राइबर है।
यूट्यूब पे बना रहे हो?
அதான் வீடியோ எடுக்கிறீங்களே, நிறைய பேர் பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. 10,000 சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
इधर भी डाल के भेजी।
ஏ பத்தாக்கா நாம் கே?
इसे करमत्ता भाजी।
हाँ,
बेशरम भाजी है।
करमत्ता भाजी।
கர்மத்தா பாஜி. ஆ,
बेशरम डाला, बेशरम भाजी मोबाइल में डाल के,
இதோட பேர் பாருங்க, அவங்க சொன்னாங்களே அந்த பேர் தான்.
नाम डाल के बेशरम भाजी डाल दो।
மறுபடியும் என்னால் சொல்ல முடியல. பட்டு இது வந்து 1 கிலோ 20 ரூபா. என்னோடய ஃப்ரெண்டு தான் அவங்க. வெண்டைக்காய் வாங்கியிருக்காங்க. தக்காளி இருக்குது. எல்லாருமே வெண்டைக்காய் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், கோவக்காய் இருக்குது, சேப்பங்கிழங்கு இருக்குது, பச்சை மிளகா, இங்கே வந்து கொத்தமல்லி வச்சுருக்காரு.
मेरे भेजा करी वीडियो तो भरा रहता है।
ஏ சப்ஜி கா நாம் கே?
परवार। परवार।
பர்வால். हाँ, ये कितना?
कैसे दिया?
வெஸ்ட் பெங்காலில் கூட இந்த காய்கறியை விரும்பி சாப்பிடுவாங்க. அங்கே இந்த காய்கறியை பொட்டல்னு சொல்லுவாங்க. கிட்னா 1 கிலோ 50. 1 கிலோ 50 ரூபாய் இந்த காய்கறி. நம்மக்கிட்ட சொல்லும்போது 50 ரூபான்னு சொன்னார். பட் ஆனால் என்னோடய ஃப்ரெண்டு வந்து 1 கிலோ 40 ரூபான்னு போடுங்க அப்படின்னு சொல்லி அரை கிலோ வாங்கினாங்க. அரை கிலோவுக்கு 20 ரூபாய் தான் கொடுத்தாங்க. அப்போ விலைலாம் கொஞ்சம் குறைச்சியும் கொடுப்பார் இவர். வெண்டைக்காயும் இந்த பர்வல் காயும் தான் என்னோடய ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க. தினமும் ரெண்டு ரெண்டு காய்கறி அந்த மாதிரி வாங்கிக்குவாங்க. சாயந்தரம் வாங்கி அதை மறுநாள் சமைப்பாங்க. டொமேட்டோ கித்னா 1 கிலோ?
50 रुपये किलो।
1 கிலோ தக்காளி 50 ரூபாய்.
50 रुपये किलो है।
ஆஹா. லோக்கி
30 रुपये किलो। 30।
இது என்னது இந்த காய்கறி சொரக்காய் 1 கிலோ 30 ரூபாய். என்னடா அது ஒரு டிஜே செட்டப்பையே வண்டியில் செட் பண்ணி வச்சுருக்காங்களேன்னு தோணும். இங்கே மாப்பிள்ளை அழைப்புக்கு மாப்பிள்ளை முன்னாடி போவார், பின்னாடி இந்த வண்டி வந்து போகும். எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே போவாங்க. இதிலேருந்து வந்த சவுண்டால் என்னோடய ஹார்ட்டே வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய பாடியில் அவ்வளோ ஒரு வைப்ரேஷன், அவ்வளோ சத்தமாக இருந்துச்சு. இவங்க கொஞ்சம் பணக்காரங்க. ஸோ இந்த மாதிரியான வண்டி வந்திருக்கு. இந்த மாதிரி வண்டி போகும், பின்னாடி மாப்பிள்ளை போவார். அடுத்து நான் இன்னொரு ஒரு மாப்பிள்ளை அழைப்புக்கு, அதாவது மாப்பிள்ளை அழைப்பு நடந்துகிட்ருக்கு. இது வந்து மாப்பிள்ளை அழைப்புக்கு வந்த வண்டி. இன்னொரு ஒரு வீட்டில் வந்து கொஞ்சம் வசதி கம்மி, அவங்க வீட்டில் எப்படி மாப்பிள்ளை அழைப்பு நடக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வண்டி வரும். வண்டியில் வந்து சைடில் நம்ம ஊர்லலாம் பெரிய குழா மாதிரி கட்டிட்டு ஸ்பீக்கர் இருக்கு இல்லையா, அது என்னன்னு சொல்கிறது, இது பேர் ஸ்பீக்கரா என்னன்னு தெரில, ஒலிபெருக்கின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி கட்டிட்டு நடக்கும். இவங்க கொஞ்சம் வசதி குறைவானவங்க. ஸோ இவங்க வீட்டில் இந்த மாதிரி மாப்பிள்ளை அழைப்பு நடந்துகிட்ருக்கு. வண்டி வந்துருச்சு. எப்படி சத்தம் கேட்குதுன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு சத்தம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த மாதிரி மோளம் அடிச்சுக்கிட்டு டான்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படி தான் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போவாங்க. என்ன ஒரு இது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், சரியான டான்ஸு. இந்த மாதிரிலாம் நான் ஜாஸ்தி பார்த்ததில்ல, இங்கே வந்து தான் நான் இதெல்லாம் பார்க்குறேன். அவ்வளோ ஒரு டான்ஸு. அங்கே ஒருத்தவங்க பாருங்கள், தலையில் தட்டு வச்சுருக்காங்க. அதில் தேங்காய், அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அது எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோடு தான் போய்கிட்டு இருக்காங்க. போயிட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மண்டபத்துக்கெலாம் போவாங்க. ஸோ அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஊர்க்காரங்க எப்படி சாரீ கட்டுறாங்க பாருங்கள். முன்பக்கமாக முந்தானை போட்டு தலையில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் அவங்க ட்ரெடிஷன். இங்கே நிறைய பேர் அப்படி போட்டிருக்காங்க பாருங்கள்.
உங்களுக்கு அங்கே லைட் மாதிரி வெளிச்சம் தருது இல்லையா, அது வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே வீடியோகிராஃபர் இதை வந்து கவர் பண்ணிக்கிட்டே போவாங்க. எவ்வளோ தூரம் தெரியல, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கிளம்பி அவ்வளோ தூரம் போகிற வரைக்கும் வீடியோ எடுக்கிறாங்க. நடந்தே தான் போகிறாங்க. நடந்தே மீன்ஸ் டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படி தான் போகிறாங்க. இவங்க எங்கள் வீட்டை விட்டு கிராஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் தூரம் தான், எங்கள் வீட்டு கார்னர்லேருந்து அந்த கார்னர் போகிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு இவங்கெல்லாம் மண்டபத்துக்கு போய் சேருவாங்கன்னு தெரியல, எத்தனை மணிக்கு கல்யாணம் பண்ணுவாங்களோன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இந்த அர்த்தராத்திரி 11 மணி 12 மணி அந்த மாதிரி தான் கல்யாணம் நடக்கும்னு இங்கே சொல்கிறாங்க. அது இங்கே காமன் தான். கோன்கா பாட்டிலே அக்கா. என்னோட பொண்ணு டியூஷனில் பாட்டில் மறந்து விட்டுட்டு வந்துட்டா. இவன் ஹிந்திக்கார பையன், ஆனால் சொல்கிறான் பாருங்க, அக்கான்னு சொல்கிறான். இவன் தான் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.